திருச்சி மாவட்டம் தென்னூர் அருள்மிகு உக்கிரமாகாளியம்மன் திருக்கோவில் சித்திரை பெருந்திருவிழா நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை முதல் பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை வரை வெகு விமரிசையாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. திருவிழாவின் ஒன்பதாம் திருநாளன்று அம்பாளுக்கு பால்குடம், பால் காவடி, தீர்த்தக்குடம், தீர்த்த காவடி, அக்னி சட்டி, அலகுகள் ஏந்தி பக்தர்கள் பிரார்த்தனைகளை காணிக்கைகளாக செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது சமயம் இன்று திரு ஒன்பதாம் திருநாள் தேர் புறப்பாடு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அம்பாள் தேரில் பவனி வர திருக்கோவிலை சுற்றி பவனி வர இருக்கிறார். இதை கண்ணூரும் பக்தர்கள் அனைவரும் திருக்கோவிலுக்கு வந்திருந்து அம்பாளை தரிசனம் செய்து அம்பாள் அருள் பெற வேண்டுகிறோம். இது இந்து சமய அறநிலையத்துறை சார்பாகவும் திருச்சி தென்னூர் பொதுமக்கள் தெய்வீக மகாசபை சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். அருள்மிகு உக்கிரமாகாளியம்மன் திருச்சி மாவட்டத்தில் தென்னூர் பகுதியிலே மிக பிரசித்தி பெற்ற அம்பாளாக விளங்குகிறாள். வேண்டுவோர்க்கு வேண்டும் தரும் அன்னையாக அம்பாள் இங்கு வரும் பக்தர்களுக்கு ஆசி வழங்கி கொண்டிருக்கிறார். இதை கண்ணூரும் பக்தர்கள் அனைவரும் இந்த திருவிழாவை வந்து கண்டு கண்டு கழித்து அம்பாள் அருள் பெற வேண்டுகிறோம்.